உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீரத்திற்கும் வன்முறைக்கும் ஒரு பெரிய வேறுபாடு சொல்வது உண்டு. அதாவது வன்முறை அப்படின்னா தன்னுடைய உடல் வலிமையோ அல்லது பண வலிமையோ அல்லது ஏதோ ஒரு வலிமையை வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் எதிர்வரும் எல்லாவற்றையும் அழிப்பது அல்லது துன்புறுத்துவது அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பைக்ல போயிட்டு இருக்கும் போதோ இல்ல நடந்து போயிட்டு இருக்கும்போதோ ஒரு பசுமாடு அது பாட்டுக்கு ரோட்ல படுத்திருக்கும், அதை முதுகுல பலார்னு ஒரு அடி அடிக்கிறது அது உடம்புல. அதாவது அது என்ன பண்ணுச்சு, அது வந்து தன்னுடைய வலிமையை காட்ட முடியாது அப்படிங்கிறதுனால தன்னிடம் இருக்கக்கூடிய வலிமையை காட்டுவது, இது வந்து ஒரு விதமான வன்முறை தான். அடுத்ததாக இந்த வீரம் அப்படின்னு சொல்வது தன் கொண்ட கொள்கைக்காக தன் கொண்ட கோட்பாடுக்காக அறத்தின் வழியாக நின்று சண்டையிடுவது அப்படிங்கிறது தான் வீரம். எதற்கு சொல்ல வரேன்னா, போன பாடல்ல அந்த காட்டில் இருக்கக்கூடிய மான்கள் டிஃபென்ஸ்லெஸ் அல்லது வல்னரபுள்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்னுடைய எதிர்ப்பை காட்ட முடியாத உடல் வலிமை இல்லாத அப்பேற்பட்ட மிருகங்களை துன்புறுத்தினான் தாடகையுடைய கணவன் சுந்தன். அதனால் ஒரு முனிவனால் அழிக்கப்பட்டான். தழல் என விழித்தனன் சாம்பர் ஆயினான் அப்படின்னு ஒரு பாடல் பார்த்தோம். அதற்கு பிறகு தன்னுடைய கணவன் இறந்ததை கேட்டு தாடகையும் அவருடைய இரண்டு மைந்தர்களும் சுபாகுவும் மாரிசன் அந்த முனிவரிடம் சண்டை போடுகிறார்கள். மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அழிக்கிறார்கள். அந்த முனிவர் சபிக்கிறார். தாடகை அப்படிங்கிற பெண், அவருடைய இரு மைந்தர்களும் சுபாகு மாரிசன் மூன்று பேரும் அரக்கர்களாக ஆவது அப்படின்னு அந்த சாபத்தை யார் கொடுக்கிறார்? அந்த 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 செய்தியை தான் இந்த வார பாடல் கொண்டிருக்கிறது. பாடலை பார்ப்போம். தமிழ் எனும் அளப்பெரும் சலதி தந்தவன் உமிழ்கனல் விழிவழி ஒழுக உங்கரித்து அழிவன செய்ததால் அரக்கர் ஆகிய இழிக என உரைத்தனன் அசனி எஞ்சவே. அதாவது யார் அந்த சாபத்தை கொடுத்தது அப்படின்னு முதல் வரியில் சொல்றாரு. தமிழ் எனும் அளப்பெரும் சலதி தந்தவன். அதாவது அவர் அந்த முனிவர் அல்லது அந்த அந்த ரிஷி வந்து யாருன்னா தமிழ் எனும் அளப்பெரும் சலதி தந்தவன். அளப்பெரும்னா அளக்க முடியாத ஒரு தமிழை, அதாவது தமிழை ஒரு மகா சமுத்திரமாக பார்க்கிறார், ஒரு பெரிய கடலாக பார்க்கிறார். அதான் சலதினா கடல். அப்பேற்பட்ட அளக்க முடியாத ஆழமும் அகலமும் கொண்ட அந்த தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவன், அதாவது அகத்தியரை சொல்கிறார். அதான் தமிழ் எனும் அளப்பெரும் சலதி தந்தவன். ஏன்னா பின்னாடி சொல்ல போறாரு, நீண்ட தமிழால் உலகை அளந்த, நீண்ட தமிழால் உலகை நேமியன் அளந்தான் அப்படிங்கிறார். அதாவது பின்னாடி அகத்தியரை வந்து Rama பார்க்கும்போது அப்போ Rama வந்து திருமாலுடைய அவதாரம், திருமால் வந்து எப்படி வாமனனாக ஒரு அவதாரம் எடுத்துக்கொண்டு இந்த உலகை மூவடியால் அளந்தாரோ அதே மாதிரி, ஏன்னா அங்க ஒரு அழகான ஒரு சின்ன கம்பாரிசன் இருக்கும். பொதுவா நம்ம அகத்தியரை சொல்லும் போது குள்ளமா இருக்கிறவங்களை அகத்தியர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அங்க கம்பர் கூட அந்த ஒரு உதாரணத்தான் அதனாலதான் எடுத்திருக்காருன்னு தோணுது. இப்ப அகத்தியரும் உருவத்தில் குள்ளமாக இருப்பவர், வாமனனும் உருவத்தில் குள்ளமாக இருக்கிறவர். ஆனா வாமனன் வந்து இந்த உலகை எதனால் அளந்தான், அதாவது மகாபலியிடம் வந்து யாசகம் கேட்ட பிறகு அந்த தன்னுடைய திருவடியால் இந்த உலகை அளந்தான். அவருக்கு திருவடி இருந்தது. ஆனால் தமிழை வந்து அகத்தியர் வந்து தமிழால் இந்த உலகை அளந்தான் அப்படின்னு ஒரு பின்னாடி ஒரு பாடல் வரப்போகுது. அப்பேற்பட்ட இது கம்பனுடைய வாக்கு மூலம் அப்பேற்பட்ட இந்த தமிழுக்கு மகாசமுத்திரம் இருக்கக்கூடிய இந்த தமிழுக்கு இலக்கணம் வகுத்து கொடுத்தவர் அகத்தியர். ஏன்னா பின்னாடி நமக்கு தெரியும் அகத்தியர், காக்கைப்பாடி இவங்கெல்லாம் வந்து தொல்காப்பியர், காக்கைப்பாடி இவர்களெல்லாம் வந்து அகத்தியருடைய மாணாக்கர்கள் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அப்பேற்பட்ட அந்த தமிழுக்கு இலக்கணம் வகுத்த அகத்தியர், அதான் தமிழ் எனும் அளப்பெரும் சலதி தந்தவன் உமிழ்கனல் விழிவழி ஒழுக, அதாவது இவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களை பார்த்து கோபத்தினால் அந்த தன்னுடைய அந்த விழி வழி கனல் போன்ற அவர்களுடைய அந்த கோபத்தீ வந்து விழிவழி ஒழுக உங்கரித்து, அதாவது அதட்டி அழிவன செய்ததால் அரக்கராகிய இழிக, இப்பேற்பட்ட தீய செயல்களை செய்யக்கூடியவர்கள் நீங்கள் அரக்கராகி அழிந்து போவீர்கள் என உரைத்தனன் அசனி எஞ்சவை. இடி இடிப்பது போல் அப்பேற்பட்ட தன்னுடைய கோபத்தினால் அவர்களுக்கு சாபத்தை கொடுத்தான். அதான் இந்த இடம்தான் வந்து தாடகை அப்படிங்கிற பெண் வந்து அரக்கியாக மாறுகிறாள். அதற்கு அந்த அந்த சாபத்தை கொடுத்தது அகத்தியர் என்னக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு மாமுனிவர் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இந்த வார பாடல் சொல்லியிருக்கு. இதற்கு அடுத்ததாக, அதாவது இத்தனை நாள் வந்து நம்ம வந்து தாடகை தாடகைன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா கம்பராமாயணத்துல இதற்கு அடுத்த பாடல்ல தான் அவருடைய பெயர் தாடகை அப்படிங்கிற அந்த செய்தியை வந்து விசுவாமித்திரர் மூலமாக Rama உக்கு சொல்கிறார் அப்படிங்கிற செய்தியோட தாடகையுடைய வரலாறு முடிகிறது. அதற்கு பிறகு மற்ற செய்திகள் வரக்கூடியது. அதை மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். தமிழ் எனும் அளப்பெரும் சலதி தந்தவன் உமிழ்கனல் விழிவழி ஒழுக உங்கரித்து அழிவன செய்ததால் அரக்கர் ஆகிய இழிக என உரைத்தனன் அசனி எஞ்சவே. மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.